ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்துட்டோமா? இப்போ அடுத்தது பார்க்கலாமா? இது காஃப், சரிங்களா? இது வந்து காஃப். காஃப்ங்கிறது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஈஸியாக வந்துடுங்க உங்களுக்கு. நாவுடைய கடைசி பகுதி இருக்கா, கடைசி பகுதி மேல் முரசோட இணையும் போது காஃப் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுதுங்க. அந்த காஃபுடைய மஹரஜுக்கு கொஞ்சம் முன்னாடி காஃப் அப்படிங்கிறது வெளியாகுதுங்களா? லாம், லாமுங்கிறது எங்கேருந்து வெளியாகுது? நம்ம சாதாரணமாக நம்ம ஈஸியாக சொல்லிடலாங்க. லாம் அப்படிங்கிற எழுத்து நாவுடைய நுனி பகுதி போயிட்டு மேல் முரசோட இணையும் போது லாம் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. அதான் மீம், மீம்ங்கிறது வந்து உதட்டின் உதட்டினுடைய வெளிப்பகுதி, காஞ்ச பகுதி இருக்கா, அந்த ரெண்டு பகுதி மேல் உதட்டையும் கீழ் உதட்டையும் இணைக்கும் போது மீம் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. இந்த நூனுடைய மஹரஜும் ராவுடைய மஹரஜும் ஒன்று தாங்க. இது வந்து நூன் வந்து நல்லா அழுத்தமாக வெளியாகும், ரா வந்து ரொம்ப லேசாக சொல்லுவோம். அவ்வளோதாங்க வித்தியாசம். நூன் சொல்லுங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, சரிங்களா? காஃப், காஃப், லாம், மீம், நூன். ஓகேங்களா? காஃப், காஃப், லாம், மீம், நூன். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி சொல்லி சொல்லி பார்த்துட்டே இருங்க. இன்ஷா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும். இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. நாளைக்கு நம்ம ஃபைனல் இந்த லைன் மட்டும் பார்த்துட்டோம்னா நம்ம வந்து குர்ஆனில் வரக்கூடிய எல்லா எழுத்துக்களையும் நம்ம வந்து கற்றுக்கிட்டோம்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மஹ்ரஜையும் கற்றுக்கிட்டோம். ஓகேங்களா? அதாவது ஒரு ஒரு எழுத்துக்களும் எந்தெந்த இடத்துலேருந்து பிறக்குது அப்படிங்கிறத வரைக்கும் நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப எளிமையான முறையில் ரொம்பவே ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ஒரு ஒரு இதுவுமே நம்ம தெளிவாக நம்ம வந்து கற்றுக்கிட்டே இருக்க போகிறோம் இன்ஷா, சரிங்களா? நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் ரமலான் வரத்துக்குள்ளே குர்ஆனை ஃபுல்லாக, எஸ்என்எல் குர்ஆனை ஃபுல்லாக நம்ம வந்து ஓதி கற்றுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.